வணக்கம், இது உங்க Tamil Trends. விஜய் கைது கன்பார்ம், கச்சிதமாக காய் நகர்த்தும் திமுக, உளவுத்துறை பகிர் ரிப்போர்ட். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் விழுப்புரம், மதுரை ஆகிய இடங்களில் மாநாடுகள் நடத்திய பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தொடங்கினார். அடுத்த ஆண்டு பிப்ரவரி வரை சுற்றுப்பயண விவரங்கள் அறிவிக்கப்பட்ட நிலையில் செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கரூரில் நடைபெற்ற பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழ்நாடு மட்டுமன்றி நாடு முழுவதையும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இச்சம்பவத்தை தொடர்ந்து தவெக பொதுச் செயலாளர் உட்பட நான்கு தலைவர்கள் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். விஜய் மீது குற்றச்சாட்டப்பட்டுள்ள நிலையில் ஆளும் திமுக தரப்பு அவரை கைது செய்ய யோசித்து வருகிறது. இருப்பினும் விஜயை கைது செய்தால் அது அவருக்கு மாற்றாக ஆதரவை ஏற்படுத்திவிடும் என திமுக தரப்பினர் சிலர் ஆலோசனை வழங்கியுள்ளனர். இதனால் அவசர முடிவெடுக்காமல் மக்கள் கருத்தை அறிந்து செயல்படலாம் என திமுக தலைமை முடிவு செய்துள்ளது. அதற்காக விஜய் கைது எப்படி மக்கள் மனதில் தாக்கம் ஏற்படுத்தும் என்பதை உளவுத்துறை போலீசார் ஆராயுமாறு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் ஒருங்கிணைந்த முயற்சியாக தமிழகம் முழுவதும் சாலை வியாபாரிகள், விவசாயிகள், வணிகர்கள், பட்டதாரிகள், இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி மாணவர்கள், ஆட்டோ டிரைவர்கள், பேருந்து பயணிகள் உட்பட பல்வேறு தரப்பினரிடம் ஏழு குறிப்பிட்ட கேள்விகளுடன் உளவுத்துறை போலீசார் கருத்து சேகரித்துள்ளனர். தனியார் ஏஜென்ட்டுகளும் இதுபோன்ற கணிப்புகளை நடத்தியுள்ளனர். உளவுத்துறை வட்டாரங்களின்படி கரூர் சம்பவம் குறித்து கேட்கப்பட்ட ஏழு கேள்விகளுக்கு மக்கள் கலவையான கருத்துக்களை தெரிவித்துள்ளனர். பலர் போலீஸ் அதிகாரிகள் போதுமான பாதுகாப்பு ஏற்பாடு செய்யவில்லை என விமர்சித்தாலும் விஜயை அரசு உடனடியாக கைது செய்ய வேண்டும் என அழுத்தம் தெரிவித்துள்ளனர். இந்த கருத்து கணிப்புகள் திமுகவின் அடுத்த நடவடிக்கைக்கு அடிப்படையாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கரூரில் இறந்தவர்களின் வீடுகளுக்கு சென்று தவெகவினர் ஆறுதல் சொல்லாதது அக்கட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்துமா? பிரச்சார கூட்டத்திற்கு விஜய் தாமதமாக வந்தது சரியா? கரூரில் பிரச்சார கூட்டத்திற்கு வந்தோருக்கு குடிக்க தண்ணீர் கூட ஏற்பாடு செய்யாதது சரியா? இப்படி கூட்டங்களுக்கு அலையலையாக மக்கள் சென்றது சரியா? சம்பவத்திற்கு பின் வீடியோ வெளியிட்ட நடிகர் விஜய் பாதிக்கப்பட்டோருக்கு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசாதது சரியா? நடந்த சம்பவத்துடன் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியை தொடர்புபடுத்துவது சரியா? கரூரில் இறந்தோர் குடும்பத்திற்கு அரசு தரப்பில் இழப்பீடு அறிவிக்கப்பட்டது இந்த அணுகுமுறை சரியா? இந்த சம்பவத்தை தொடர்ந்து தவெக தலைவர் விஜய் தனது சுற்றுப்பயணத்தை இரண்டு வாரங்களுக்கு ரத்து செய்துள்ளார். மேலும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு இருபது லட்சம் ரூபாய் இழப்பீட்டையும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் அறிவித்துள்ளார். அரசு தரப்பு பத்து லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவித்துள்ளது. சம்பவத்தை விசாரிக்க ஓய்வு பெற்ற நீதிபதி அருணா ஜெகதீசன் தலைமையிலான ஆணையம் அமைக்கப்பட்டுள்ளது. மக்கள் கருத்துக்கள் அறியப்பட்ட பிறகே விஜய் மீதான சட்ட நடவடிக்கை முடிவு செய்யப்படும் என திமுக தரப்பு தெரிவித்துள்ளது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் விழுப்புரம், மதுரை ஆகிய மாவட்டங்களில் மாநாடு நடத்திய பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்தை கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி திருச்சியில் தொடங்கினார். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ்.